திருச்சபை பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் விதம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். திருச்சபை பொறுப்பாளர்களை சே தேர்ந்தெடுக்கும் விதம், அது மறைமாவட்ட அளவில் இருக்கலாம், உயர் மறைமாவட்ட அளவில் இருக்கலாம், நாட்டுடைய அளவில் இருக்கலாம், இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கலாம், இல்லை சாதாரண ஒரு பங்கில் இருக்கிற ஒரு பங்கு பேரவையாக இருக்கலாம், அன்பியமாக இருக்கலாம், இயக்கமாக இருக்கலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கடவுளுக்காக பணி செய்ய வருபவர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அந்த பொறுப்பாளர்களை, அந்த பணியாளர்களை, அந்த ஊழியர்களை நாம் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது மிக ஜாக்கிரதையாக ஆண்டவர் துணை கொண்டு தேர்ந்தெடுக்கின்ற பொழுது கடவுளுடைய திட்டத்தின்படி அவர் வாழ்வார்கள், கடவுளுடைய பணியை மட்டும் அவர் செய்வார்கள். உலக ரீதியான முறையிலே, நிர்வாக நீதி ரீதியான முறையிலே, நிறுவன ரீதியான முறையிலே, அரசியல் வாடையோடு கூடிய ஒரு ரீதியிலே திருச்சபை பொறுப்பாளர்கள் யாராக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது. அது ஆபத்து, அது ஆபத்தானது, அது அபத்தமானது, அது விபத்தானது. பிரியமானவர்களே, அது ஒரு நிறைவை, கடவுளுடைய திருவுளத்தை நாம் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே பார்க்கிறோம், ஆதி திருச்சபையில் திருச்சபையின் பணியை செய்வதற்கான சில பொறுப்பாளர்களை அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வருகிறார்கள். அப்படி வருகின்ற பொழுது அவர் என்ன செய்தார்கள்? அந்த திருச்சபையின் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு நோன்பிருந்தார்கள். நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டார்கள். நோன்பிருந்தார்கள், இறைவனிடத்தில் வேண்டினார்கள். தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடத்தில் அவர்களை ஒப்படைத்தார்கள். மூன்று காரியம்: நோன்பிருக்கவும் ஜெபிக்கவும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை ஆணுடைய கரத்தில் ஒப்படைத்தார்கள். ஆகவே திருச்சபையின் பணி சிறப்பாக இருந்தது. இன்றும் திருச்சபையின் பணி சிறப்பாக கடவுளின் திருவுளப்படி நடக்க வருகிற மக்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் பணி செய்யக்கூடிய பிள்ளைகளாய், இறையாட்சியை கட்டி எழுப்புகிற பிள்ளைகளாய் மாற, வாழ, வளர இத்தகைய வழியில் இருந்து நாம் திருச்சபையின் பொறுப்பாளர்களை, பணியாளர்களை, ஊழியர்களை தேர்ந்தெடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.